விஜயநகரத்தை ஆண்டவர் கிருஷ்ணதேவராயர். அவையில் தெனாலிராமன் விகடகவியாக இருந்தார். ஒரு முறை தெனாலிராமனின் வீட்டுக்கு திருடர்கள் வருவதாக அவருக்கு தகவல் கிடைத்தது. திருடர்களை நேரடியாக பிடிப்பதற்கு பதிலாக தனது புத்திசாலித்தனத்தால் அவர்களை ஏமாற்ற திட்டமிட்டார். தெனாலிராமனின் தந்திரம். ஒரு நாள் இரவு தெனாலிராமனும் அவரது மனைவியும் திருடர்கள் வருவதை எதிர்பார்த்து தூங்காமல் இருந்தனர். மல்லிகவில் இரண்டு திருடர்கள் அவர்களின் வீட்டுச் சுவரில் ஓட்டை போட்டு உள்ளே நுழைய முயன்றனர்.
அப்போது தெனாலிராமன் தனது மனைவியிடம் திருடர்கள் கேட்கும்படி உரத்த குரலில் பேச ஆரம்பித்தார் தெனாலிராமன்.
அன்பே, திருடர்கள் நம் வீட்டிற்குள் நுழையப் போகிறார்கள் என்று நினைக்கிறேன். நம்முடைய விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் பொற்காசுகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும்.
மனைவி: ஆமாம், எங்கு வைப்பது? ராஜாவின் அரண்மனையில் கொடுத்தால் பாதுகாப்பாக இருக்குமா? தெனாலிராமன்:
இல்லை, இவ்வளவு சீக்கிரம் அங்கு எடுத்துச் செல்ல முடியாது. இப்போது நம்முடைய தங்கப் பெட்டியை பெரிய பெட்டிக்குள் போட்டு அந்த பெட்டியை கிணற்றுக்குள் போட்டு வைப்பதே மிகவும் பாதுகாப்பானது. இதை கேட்ட திருடர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தெனாலிராமன் நகைகளை ஒரு பெரிய பெட்டியில் வைத்து அதை கிணற்றுக்குள் போடும் சத்தம் அவர்களுக்கு கேட்டது. திருடர்கள் நீரிறைத்தல். திருடர்கள் தெனாலிராமன் தூங்கட்டும் என்று காத்திருந்தனர். கொஞ்ச நேரம் கழித்து திருடர்கள் மெதுவாக கிணற்றுக்கு அருகில் சென்று பார்த்தனர். கிணற்றுக்குள் பெரிய பெட்டி தெரிந்தது.
ஆனால் கிணற்றில் நீர் இருந்ததால் பெட்டியை உட நீர் எடுக்க முடியவில்லை. திருடர்கள் இருவரும் பெட்டியை எடுப்பதற்காக கிணற்றில் உள்ள நீரை முழுவதுமாக வெளியேற்ற தோட்டத்தின்
திருடர்கள் இரவு முழுவதும் பாடுபட்டு நீரை இறைத்து கிணற்றை கிட்டத்தட்ட காலியாக்கினர். அதிகாலையில் கிணற்றினுள்
இளநீர் இருந்த துந்தியை ஆர்வத்துடன்
நீரை கேட்ட திருடர்களுக்கு கிடைத்த பரிசு. பெட்டியை திறந்து பார்த்த திருடர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏனென்றால் உள்ளே இருந்த பெட்டியில் விலை மதிப்பற்ற நகைகளோ பொற்காசுகளோ இல்லை, மாறாக அது முழுக்க முழுக்க பயனற்ற கற்களால் நிரப்பப்பட்டிருந்தது.
அப்போது தெனாலிராமன் மெதுவாக திருடர்கள் அருகில் வந்து புன்னகையுடன் கேட்டார்.
தெனாலிராமன், ஓ திருடர்களே, நீங்கள் என் தோட்டத்திற்கு பெரிய உதவியை செய்து விட்டீர்கள். கோடை காலம் என்பதால் என் செடிகளுக்கு நீர் பாய்ச்ச முடியவில்லை. நீங்கள் கிணற்றில் இருந்த நீரை முழுவதும் இறைத்து என் தோட்டத்தின் பயிர்களுக்கு உயிர் கொடுத்து விட்டீர்கள். என் தந்திரத்தில் ஏமாந்து போனதற்கு மன்னிக்கவும். இப்போது என் தோட்டத்தை நனைத்ததற்கு நன்றி சொல்லி உங்களை அனுப்புகிறேன்.